தொடர்ந்து இந்த கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு வரை எப்படி பார்க்கறீங்க?
அதுதான் நீங்கள் ஒரு சமூக குற்றத்தை அங்கீகரிக்கப்பட்ட சட்டமாக அந்த அரசு மாற்றிருச்சு. இப்போ நாங்கள் வழக்குக்கு போனால் எல்லா குவாரிகளும் மூடப்பட்டதாக சொல்லுது சட்டப்படி. உங்களுக்கு நான் சொல்கிறது விளங்குதா? சட்டப்படி நாங்கள் வழக்குக்கு போய் தடை கொடுங்கன்னா எல்லா குவாரியும் மூடிட்டதாக அரசு சொல்லியிருக்குது இங்கே. ஆனால் சட்டத்துக்கு புறம்பா இல்லீகலாக திறந்து விட்டுருச்சு. இப்போ நீங்கள் முப்பத்தி ரெண்டு ஆறும் மரணிச்சிருச்சு. ஆறு ஆறா இல்லை, கழிவு நீர் ஓடுற காவாயாக இருக்குது. ஏன்னா மண்ணள்ளி தின்ன பிறகு மணல் போயிடுச்சுன்னா மண் வந்துடும். மண் வந்துருச்சுன்னா செடி ம புல் பூண்டு மரம் செடி கொடி முளைச்சிரும். அப்போ அது ஆறு இல்லை. இந்த ஆறை உருவாக்கியது மலை, அருவி. அந்த மலையை இப்போது எம் சாண்டு மலை மணல்னு நொறுக்கி விற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இது இது எந்த மாதிரி போக்காகும்னா, இந்த நாடு இந்த நிலம் பாலைவனமாக மாறிடும். மனிதர்கள் மட்டும் இல்லை, உயிரினங்களே வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பில்லாத பூமியாக இது மாறிடும். அப்போது இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த பூமி தாயின் மகனாக இருக்கிற எனக்கு இருக்கு, எங்கள் அண்ணனுக்கு இருக்கு, என் தங்கைக்கு, என் மகனுக்கு இருக்கு, என் தம்பிக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. எனக்கு தூக்கம் வரலை. என் மலையை அறுத்தோன்னே என் பூமி தாய், என் ஆத்தா, என் முளையா இருக்கிறான்டா மகனே, என் மாறா இருக்கிறான், வா வா எனக்கு வலிக்குதுன்னு கூப்பிடுறான். நான் போய் மலைகளுக்கு மாநாடு போட்டு கத்துறேன். நீங்கள் கோட்டை கட்டி ஆண்டியல்ல, கோட்டை கொடுத்தது யாரு? அவ தான். அவ கல்ல தான் கட்டிருக்கா. சிலையா சாமியை கும்பிடுற, சாமி சிலை கொடுத்தது அந்த மலை தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு கொடை கொடுக்குற, கோயிலையே கொடையா கொடுத்தது அவ தான். அப்போ நீ வணங்கணும்னா யாரை வணங்கணும்? அவளை தான் வணங்கணும், மலையை தான் வணங்கணும். அதனால தான் அது மலை இல்லை, நம் பூமி தாயின் முளை, அதை பாதுகாக்க உலை, அவை இல்லை என்றால் எது மழை அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் தான். அப்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு புரியல. எனக்கு கீழே வர்ற என் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, இப்போ என் மகனை போன்ற பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் விழிப்புற்று எழுதுறாங்க, இது இல்லைன்னா நம்ம ஆபத்தாயிரும், நம்ம வாழ முடியாது. அந்த தலைமுறை வந்து இந்த பூமியை தக்க வச்சுக்கணும், காப்பாற்றிக்கணும். அதுக்கு தான் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை செய்யுது.
இல்ல, அந்த வரக்கூடிய இளைஞர் சமுதாயமும் இப்ப புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜயனுடைய பின்னால் செல்லக்கூடியது அந்த நிகழ்வுகள் அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதில் என்னன்னா அதில் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முன்னாடி இருக்க உங்கள் அண்ணன் ஒரு ஒரு எளிய மகன், இவ்வளோ பெரிய தலைவனின் மகன்.
அவர்கள் பேசக்கூடிய
அவன் கழுத்துக்கிட்ட பாருங்க, எல்லாரும் பாருங்க, உலகத்தில் மரணத்தை உருக்கி ஒரு குப்பியில் அடைச்சி கழுத்தில் தொங்கப்பட்ட வீரன் என் தலைவன் தான். அவனோட படை தான். எல்லாரும் ஒரு குப்பி போடுவாங்க, அவன் ரெண்டு போட்டிருக்கான் பாருங்க. ரெண்டு கை இருக்கு பத்தியில.
அந்த வீரனுடைய மகன். நான் என்ன சொல்கிறேன், நடிகனை நேசிக்கிறவன் என் ஆள் இல்லை, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் என் ஆள், இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பற்றி தான் கவலை பண்ணணும். நூற்றி ஐம்பது கோ நூற்றி ஐம்பது கோடி மக்கள், பதினஞ்சு லட்சம் பேர் தான் இராணுவ வீரன். இந்த பதினஞ்சு லட்சம் பேர் தான் நூற்றி ஐம்பது கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்போ கூட்டத்தை பார்த்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துரு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத.
இது ஒரு ஆபத்தான பயணம்னு அர்த்தம்.
ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம்தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ உ சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்தில் ஒரு திரைக்கவர்ச்சியில் ஓடுறது ஒரு அசிங்கம்தான், ஒரு அவமானம்தான். ஆனால் அதை என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் மாற்றணும்.